ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இந்திய கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழ்ந்தவர். அவர் ஒரு கவிஞர், தத்துவஞானி, இசையமைப்பாளர், எழுத்தாளர் மற்றும் ஒரு கல்வியாளரும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் அவரது கவிதை தொகுப்பான கீதாஞ்சலி என்ற படைப்புக்காக நோபல் பரிசு வென்று ஆசியாவின் முதல் நோபல் பரிசுக்கான வெற்றி வாகை சூட்டப்பட்டவர் என்ற பெருமையை தட்டி சென்றவர். ஆங்கிலேய அரசரான கிங் ஜார்ஜ் அவர்களால் வீர திருமகன் என்ற பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் பிரபலமாக குருதேவ் என்றும் அழைக்கப்பட்டார். அவரது பிரபலமான இசைத்தட்டுக்கள் அனைத்தும் ரவீந்திர சங்கீத் என்ற பெயரில் அழைக்கப்பட்டன. இவர் இயற்றிய ரவீந்திர சங்கீத் நியதியிலுள்ள இரண்டு பாடல்களான ஜனகணமன மற்றும் அமர் சோனார் இந்தியா மற்றும் வங்காளத்தின் தேசிய கீதங்களாக உள்ளது. இந்திய நாட்டின் தேசிய கீதத்தையும் உருவாக்கிய சிறப்பு வாய்ந்த கவிஞராக ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கருதப்படுகிறார். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கல்கத்தாவில் ஒரு பணக்கார பிராமண குடும்பத்தில் மே ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்தார். அவர் தேவேந்திரநாத் மற்றும் சாரதா தேவி தம்பதியருக்கு ஒன்பதாவது மகன். அவரது தாத்தா துவாரகநாத் தாகூர் ஒரு பணக்கார உரிமையாளராகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் இருந்தார். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஓரியண்டல் செமினரி பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியை தொடங்கினார். ஆனால் அவருக்கு பாரம்பரிய கல்வி முறை பிடிக்காததால் பல ஆசிரியர்களின் கீழ் வீட்டிலேயே படிக்க துவங்கினார். இவருக்கு பதினொரு வயதில் உபநாயன் என்ற பூநூல் சடங்கு நடத்தப்பட்டது. இதன் பின் பதினான்கு பிப்ரவரி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இவரது தகப்பனாருடன் கல்கத்தாவை விட்டு புறப்பட்டு பல மாதங்கள் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் பலருடைய சுயசரிதைகள் மற்றும் வரலாறுகளை கற்றதுடன் வீட்டிலேயே வானியல், அறிவியல், சமஸ்கிருதம் ஆகிய பாடங்களையும் படித்தார். காளிதாசரின் மரபார்ந்த கவிதைகளையும் ஆர்வத்துடன் கற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் கவிதையான அபிலாஷ் தட்டோபோதினி என்ற ஒரு பத்திரிகையில் வெளியிடப்பட்டது. அடுத்த ஆண்டில், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தில் தாகூர் அவர்களின் தாயார் சாரதா தேவி காலமானார். கவிதைகளில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் முதல் கவிதை புத்தகமான கபி கஹினி, அதாவது ஒரு கவிஞர் கதை, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் வெளியிடப்பட்டது. அதே ஆண்டில் தாகூர் அவர்கள் சட்டம் பயில்வதற்காக அவரது மூத்த சகோதரரான சத்யேந்திரநாத்துடன் கடல் வழியாக இங்கிலாந்து சென்றார். ஆனால் ஷேக்ஸ்பியர் மற்றும் பிறரது ஆக்கங்களை ஆராய்வதிலேயே ஆர்வம் காட்டியதால் பட்டம் பெறாமலேயே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் வங்கத்திற்கு திரும்பிவிட்டார். பின்னர் ஒரு கவிஞராகவும் எழுத்தாளராகவும் தனது வாழ்க்கையை தொடங்கினார். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் டிசம்பர் ஒன்பதாம் திகதி மிருணாலி தேவி ராய் சௌத்ரி என்ற பத்து வயது பெண்ணை மணந்தார். அவர்களுக்கு இரண்டு மகன்கள் மற்றும் மூன்று மகள்கள் என ஐந்து குழந்தைகள் பிறந்தனர். ஆனால் இரண்டு குழந்தைகள் வாலிப பருவம் அடையும் முன்பே இறந்துவிட்டனர். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கில் கோரியோ கமல் என்ற கவிதை தொகுப்பை எழுதினார். மேலும் அவர் ராஜா ஓ ராணி மற்றும் விசர்ஜன் என்ற நாடகங்களையும் எழுதினார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு வரை தாகூர் அவர்கள் ஏழு கவிதை தொகுதிகளான சொனார் தொரி மற்றும் கணிகா போன்றவற்றை எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் பங்கர் தர்ஷன் என்ற இதழின் ஆசிரியரானார். பழைய இந்திய ஆசிரம முறை அடிப்படையில் அவர் சாந்தி நிகேதனில் போல்பூர் பிராமசாரியாசிரமம் என்றொரு பள்ளியை துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அவரது மனைவி மிருணாளினி இறந்தார். பின்னர் தாகூர் அவர்கள் இயற்றிய கவிதைகள் தொகுப்பான ஸ்மரன் என்ற படைப்பை அவரது மனைவிக்காக அர்ப்பணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் கர்சன் பிரபு வங்கத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்க முடிவு செய்தார். இந்த முடிவை எதிர்த்து ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கடுமையாக போராடினார். தாகூர் அவர்கள் பல தேசிய பாடல்களை எழுதி பல்வேறு எதிர்ப்பு கூட்டங்களிலும் கலந்து கொண்டார். அவர் பிரிக்கப்படாத வங்காள அடிப்படை ஒற்றுமையை குறிக்கும் விதமாக ராக்கி பந்தன் விழாவை வங்கத்தில் அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கீதாஞ்சலியை எழுத தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் இரண்டாவது முறையாக ஐரோப்பா சென்றார். இந்த லண்டன் பயணத்தின் போது அவர் கீதாஞ்சலியில் இருந்து சில கவிதைகள் மற்றும் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இவர் லண்டனில் மதிக்கத்தக்க ஆங்கிலேய ஓவியரான வில்லியம் என்பவரை சந்தித்தார். அவரது கவிதைகளால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ரோத்தன்ஸ்டீன் அவர்கள் அவரது கவிதைகளை பிரதிகள் எடுத்து ஈட்ஸ் மற்றும் பிற ஆங்கில கவிஞர்களுக்கும் கொடுத்தார்.
ஈட்ஸ் அவர்களும் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டில் லண்டனில் உள்ள இந்திய சமூகத்தின் ஒரு வரையறுக்கப்பட்ட பதிப்பில் கீதாஞ்சலி வெளியிடப்பட்ட போது தாகூர் அவர்கள் அதற்கு முன்னுரை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் கீதாஞ்சலிக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தாகூர் அவர்களுக்கு ஆங்கிலேய ஜார்ஜ் மன்னர் சர் எனும் வீரப்பட்டம் வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த ஜாலியன்வாலா படுகொலையை தொடர்ந்து தாகூர் அவர்கள் ஆங்கிலேய ஜார்ஜ் மன்னர் அவர்கள் வழங்கிய சர் எனும் வீரப்பட்டத்தை துறந்தார். அவர் காந்திஜியின் ஒரு ஆதரவாளராக இருந்தாலும் அரசியலில் இருந்து விலகியே இருந்தார். அவர் கொள்கை என்ற நோக்கில் இருந்து தேசியவாதம் மற்றும் இராணுவவாதத்தை எதிர்த்து அதற்கு பதிலாக ஆன்மீக மதிப்புகள் மற்றும் பண்பாடு, பன்முகத்தன்மை மற்றும் சகிப்புத்தன்மைகள் கொண்ட ஒரு புதிய உலக கலாச்சாரத்தை உருவாக்க எண்ணினார். அவரது கருத்துக்களுக்கு ஒரு கருத்தியல் ஆதரவு பெறாததன் காரணமாக அவருடைய சிந்தனைகளில் இருந்து ஓய்வு பெற்று ஒதுங்கியே இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு வரை அவர் பெருமளவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் விஸ்வ பாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவினார். அவர் தனது புத்தகங்களுக்காக கிடைத்த நோபல் பரிசின் மூலமாக கிடைத்த உரிமை தொகை அனைத்தையும் இந்த பல்கலைக்கழகத்திற்காக கொடுத்தார். ஒரு படைப்பாக்க மேதையாக மட்டுமல்லாமல் மேற்கத்திய கலாச்சாரத்தையும் குறிப்பாக மேற்கத்திய கவிதைகள் மற்றும் அறிவியலில் மிகவும் அறிவுடையவராகவும் திகழ்ந்தார். தற்கால நவீன நியூட்டனின் இயற்பியலில் தாகூர் அவர்களுக்கு ஆழ்ந்த சிந்தனை இருந்ததால் புதிதாக வளர்ந்து வரும் குவாண்டம் மெக்கானிக்ஸின் கொள்கைகள் மற்றும் குழப்பங்களின் பேரில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்த ஒரு விவாதத்தில் அவரால் தனது கருத்துக்களை முன்வைக்க முடிந்தது. அவரது சமகாலத்தவர்களான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மற்றும் ஹெச் ஜி வேல்ஸ் போன்றோருடன் நடந்த கூட்டங்கள் மற்றும் நாடா பதிவு உரையாடல்கள் மூலமாக அவரது திறமைகளை கிரகிக்க முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் சாந்தி நிகேதனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு சிறப்பு விழா ஏற்பாடு செய்து ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு இலக்கிய முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. நீண்ட காலம் நோய்வாய்ப்பட்ட குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கல்கத்தாவில் உள்ள தனது மூதாதையர் வீட்டில் ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு காலமானார்.